அதாவது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்க மனுங்க வீட்டில். இதுக்கு வாஸ்து குறைபாடு ஒரு காரணமா? நம்ம வாஸ்துல ரொம்ப சிம்பிளாக முக்கியமான சில டிப்ஸுகள் சொல்லலான் இருக்கோம். அப்போது அந்த நார்த் ஈஸ்டில் நெகட்டிவ் எனர்ஜிகள் இருந்துச்சுன்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜியான இந்த நேச்சுரலாக உள்ள இந்த துளசி அகம்புல்லாம் வைக்கும்போது அதனுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியை நல்லிஃபை பண்ணுங்க. பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடிகள் எல்லாமே சிலுத்துட்டு இருக்கும். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில் வந்து கண்ணாடி வச்சுருப்பாங்க. தயவு செய்து பெட்ரூமில் படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளி செவ்வாய் மாப் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. வியாழக்கிழமை மற்ற எந்த நாளும் போடுங்க, வெள்ளி செவ்வாய் மட்டும் மாப் போட வேண்டாம். மகாலட்சுமி வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நம்ம மாப் போடாமல் இருக்கிறது நல்லது.
வேலும் மயிலும் துணை.
ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். என்னுடைய நேம் வந்து ஒளிமுத்துங்க. வாஸ்து சயின்ஸ் வேர்ல்டு ரிசர்ச் சென்டரோட ஃபவுண்டரு. கிட்டத்தட்ட நியர் 30 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வாஸ்துனா நிறைய பேர் வந்து இடிச்சு பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்லைங்க, இடிக்காமல் அந்த இடத்தோட internal energy, environmental energy, cosmic ரேஸோட வைப்ரேஷனை மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸுங்க. இன்றைக்கி நம்ம வாஸ்துல ரொம்ப சிம்பிளாக முக்கியமான சில டிப்ஸுகள் சொல்லலான் இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டில் வந்து நார்த் ஈஸ்டில் வந்து கொஞ்சம் வாஸ்து குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா இது என்ன பண்ணலாம், ஓரளவு பாசிட்டிவாக கொண்டு வரதுக்கு, அந்த எனர்ஜிகளை பாசிட்டிவாக கொண்டு வரதுக்கு என்ன செய்யலாம்? வாஸ்துங்கிறது அந்த இடத்தோட எனர்ஜி தாங்க. அந்த எனர்ஜிகளை வந்து முன்னாடி வந்து தெய்வ நம்பிக்கையோட வாஸ்துன்னு சொன்னாங்க. அந்த எனர்ஜிகள் தான் வாஸ்துவோட பேசிக்கு. இப்போ நார்த் ஈஸ்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் ஈஸ்டில் வந்து நீங்கள் துளசி மாடம் வைக்கிற மாதிரி இருந்தாச்சுன்னா வெயிட்லெஸ்ஸாக கொஞ்சம் சின்னதாக துளசி மாடம் வைக்கலாம். துளசியில் வந்து அதில் பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து அருகம்புல் இருக்குல்ல, பிள்ளையாருக்கு நம்ம மாலையாக போடக்கூடிய அந்த இதையும் அந்த இடத்துல பக்கத்தில் வைக்கலாங்க. இது ரெண்டுமே வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடியது. அப்போது அந்த நார்த் ஈஸ்டில் நெகட்டிவ் எனர்ஜிகள் இருந்துச்சுன்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜியான இந்த நேச்சுரலாக உள்ள இந்த துளசி அகம்புல்லாம் வைக்கும்போது அதனுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியை நல்லிஃபை பண்ணுங்க. இது வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது இன்னைக்கு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். அதில் முக்கியமான ஒரு காரணம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ரிசர்ச்சில் நாங்கள் கண்டுபிடிச்சதில் சொல்லுவோம். அதாவது இன்னைக்கு பெட்ரூமில் வந்து நம்ம ஏசி இல்லாத பெட்ரூம் கிடையாது வீட்டில். இந்த ஏசி நம்ம போட்டிருக்கும் போது டோர் எல்லாமே லாக் பண்ணிடுதோம். இதில் வீட்டில் டிவி இல்லாத பெட்ரூம் கிடையாது. ஏதாவது நம்ம ஒரு சேனல்ஸ் பார்த்துட்டு இருப்போம், இல்லை நம்ம வந்து வைஃபை மூலமாக வந்து யூடியூப் ஏதாவது நம்ம பார்த்துட்டு இருப்போம். அப்படி பெட்ரூமில் பார்க்கும்போது நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள். ஒன்று, டிவிக்கு வந்து டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து பியூர் காட்டன் கிளாத் போடுங்க. ஏன்னா அதில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் ரேடியேஷன் இருக்குது, இஎம்எஃப் ஃபோர்ஸ் ரேடியேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் டிவி ஆஃப் பண்ண பின்னாடி கூட பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடிகள் எல்லாமே சிலுத்துட்டு இருக்கும். அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு அரெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா கணவன் மனைவி வந்து படுத்து தூங்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது, டிவி பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது ஒரு நாலாவது மனிதர்களை பற்றி பேசும்போது இதில் ஏதோ ஒரு சீன் பார்த்துருப்போம், அதனுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி வந்து அந்த இஎம்எஃப் ஃபோர்ஸ் ரேடியேஷன் வந்து அதில் அப்படியே மல்டிபிள் ஆகும். அந்த ரூம்குள்ளே மல்டிபிள் ஆகி சம்மந்தம் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில் வந்து கண்ணாடி வச்சுருக்காங்க. இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80% பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் கண்ணாடி வச்சுருக்காங்க. கண்ணாடி வச்சுருக்கீங்க, ஓகே. படுக்கிறதுக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்ண உடனே படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காட்டன் கிளாத் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நைட்டு லைட் ஆஃப் பண்ண பின்னாடி கண்ணாடிக்கு ஒரு ரேடியேஷன் உண்டுங்க. அந்த ரேடியேஷன் வந்து நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை வந்து உருவாக்கக்கூடியது. அதனால தயவு செய்து பெட்ரூமில் படுக்கிறதுக்கு முன்னாடி டிவி இருந்தால் டிவிக்கு மேலே வந்து ஒரு காட்டன் கிளாத்தை போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் கண்ணாடிக்கும் அந்த மாதிரி வந்து காட்டன் கிளாத் போட்டு அகஸ்ட் பண்ணி படுக்குது. நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து இந்த சம்மந்தமில்லாத தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து அவாய்ட் பண்ணலாம். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து பணப்புழக்கம் வந்து எங்களுக்கு வந்து ஃபினான்சியலாக ப்ராப்ளங்கள் இருக்குன்னு சில பேர்கள் சொல்லுதாங்க. அதாவது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்க மடங்கு வீட்டில், இதுக்கு வாஸ்து குறைபாடு ஒரு காரணமா அப்படிங்கிறது டவுட்ஸ் இருக்குது. நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து சவுத் வெஸ்ட்டில் அண்டு நார்த் வெஸ்ட் இந்த ரெண்டு இடத்துல ப்ராப்ளங்கள் இருந்துச்சுனாலே ஃபினான்சியலாக ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதில் என்னென்னா நார்த் வெஸ்ட் வந்து வாயு மூலைன்னு சொல்லுவாங்க, சவுத் வெஸ்ட் வந்து குபேர மூலை, நைருதி அண்டு கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடங்களில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் அதனுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்சியலாக அதனுடைய சேவிங்ஸை வந்து மட்டுப்படுத்தும். அதே மாதிரி வந்து பணம் வைக்கக்கூடிய இடமும் மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சவுத் வெஸ்ட்டில் வந்து, அதாவது அந்த குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த சவுத் வெஸ்ட்டில் கார்னரில் வந்து ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி நீங்கள் சேஃப் வைக்கலாம், அல்லது நார்த் ஃபேஸ் பண்ணி வைக்கலாங்க. அந்த சேஃப் உள்ளுக்கு நீங்கள் வந்து வைக்கும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரம், அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க, வசம்புன்னு சொல்லுவாங்க அது, அடுத்தால வந்து 3 கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி சில இந்த ஹெர்பல்ஸில் உள்ளதை வந்து வைக்கலாங்க. அதாவது சுத்தமான சந்தனம், அந்த சந்தனம் வந்து சுத்தமான சந்தன கட்டை இருந்துச்சுன்னா அதில் வைக்கலாங்க. சந்தனத்துக்கு வந்து மகாலட்சுமியினுடைய அந்த இது உண்டுன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பண்ணலாம். இந்த சவுத் வெஸ்டில் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங்கில் சேஃப் வைக்கலாம். அதே மாதிரி நார்த் வெஸ்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட்டில் வந்து ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து பீரோ பணம் வச்சு எடுக்கலாம். இந்த ரெண்டு இடங்களை வச்சு எடுத்து பாருங்க, எது உங்களுக்கு வந்து தங்குதோ, அந்த வச்ச பணம் வந்து எடுக்காமல் நம்ம கூடுதலாக வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதோ அந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து இந்த பணம் தங்கிறதுக்கு வந்து இன்னொன்று ஒரு சின்ன இதுங்க, நீங்கள் வீட்டில் வந்து மாப் போடும்போது கொஞ்சோண்டு நாட்டு சாதாரண கல்லுப்பு, கிறிஸ்டல் சால்ட்டு கிடையாதுங்க, அயோடின் சால்ட், அதாவது கிறிஸ்டல் அயோடின் சால்ட்டு கிடையாதுங்க, சாதாரண கல்லுப்பு. அந்த கல்லுப்பு வந்து பேக்கெட்டில் கொஞ்சம் போட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா அது வந்து அந்த இடத்தோட நெகட்டிவ் எனர்ஜியில் நல்லிஃபை பண்ணும். நீ அதே மாதிரி சிலவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் வீடை வந்து மாப் போடுவாங்க. அந்த வெள்ளி செவ்வாய் மாப் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. வியாழக்கிழமை மற்ற எந்த நாளும் போடுங்க, வெள்ளி செவ்வாய் மட்டும் மாப் போட வேண்டாம். மகாலட்சுமி வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நம்ம மாப் போடாமல் இருக்கிறது நல்லது. இப்போ நம்ம இந்த சொன்ன இந்த டிப்ஸுகளை கொஞ்சம் பயன்படுத்துங்க. பயன்படுத்திங்கன்னா அந்த வாஸ்து குறைபாடுகள்னால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் அதுலேருந்து நீங்கள் வந்து ரெமெடி, நல்ல ரெமெடி கிடைக்குங்க. இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இன்னும் நல்ல பயனுள்ள தகவல்களை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.